வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வரக்கூடிய 3 மாநில தேர்தல், அதுவும் ஜனவரி மாதத்தோட வந்து ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை ஆயுள் முடியுது. ஆனால் முன்கூட்டியே நடத்தணும் அப்படின்னு Hemantsoren விரும்புகிறாரு. அதற்கு காரணம் என்ன? அதாவது 12, 13, 14 ஜூலை இந்த 3 நாட்கள் rss உடைய முகாம் நடக்குது. அங்கே பேசப்பட்டது என்னன்னா, எப்படியும் வந்து பிஜேபியை ஆட்சி கட்டிலில் அமர வைக்க வேண்டும் அப்படின்னு அவங்க அஜெண்டா. இதற்கு மேலே கூட்டம் நடந்தால் அடித்து விரட்டப்படுவீர்கள் அப்படின்னு இன்னைக்கு வந்து jmm, அதாவது Hemantsoren கட்சி சொன்னதுனால கலக்கத்தில் இருக்கிறார்கள் பிஜேபியும் RSSும். மேலே என்னதான் வந்து மோடி ஆட்சியில் இருந்தாலும் RSSக்கும் மோடிக்கும் சண்டைன்னு சொன்னாலும் நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், இல்லைங்க rss மோடியை கைவிடாது, அதெல்லாம் ஒரு ட்ராமா, 2 பேரும் செட் பண்ணி தான் பண்ணுவாங்கன்னு. அதற்கேற்றார் போல் இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி நடைபெற்ற கூட்டம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா அதில் போடப்பட்ட அஜெண்டா என்ன, உயிரை கொடுத்தாவது மோடி ஆட்சி, அதாவது இங்கே பிஜேபி ஆட்சி அமைப்போம் ஜார்க்கண்டில் அப்படின்னு அவங்க சூழல் வச்சுருக்காங்க. இது தெரிஞ்சுக்கிட்டு அங்கே வந்து அந்த பாட்டெல்லாம் கொஞ்சம் ஏதோ சவுண்டெல்லாம் வச்சுருப்பாங்க பொழுது, அங்கெல்லாம் அந்த மலை ஜாதி மக்கள், ஆதிவாசி, அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான சொல்லிட்டாரு, இனிமேல் இங்கே கூட்டம் போட்டிங்கன்னா அடிச்சு விரட்டி விட்ருவோன்னு சொன்ன உடனே இப்போ வந்து பிஜேபியினர் இனிமே, அல்ல பிஜேபி அரசு ரெண்டு ஒன்று தான், இனிமேல் நம்ம வந்து அந்த கூட்டம்லாம் போடலாமா இல்லை வாட்ஸ்அப்லேயே பேசிக்கலாமாங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அடித்து விரட்டப்பட்ட பிஜேபியினர்னு சொல்லலாம். இனிமேல் கூட்டம் கிட்ட போட்டிங்கன்னா யாராவது மண்டபம் கிட்ட கொடுத்தா அடித்து உடைக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி அங்கே ஒரு எப்படி ஜெயிக்கணுங்கிற முஸ்தீப்புகளோடு இன்றைக்கி பிஜேபி களம் இறங்கியிருக்காங்க. அதுவும் கொஞ்ச நாள் இப்போ இன்னும் ஒரு 3 நாளில் வந்து பெரிய அளவுக்கான மக்கள் நல திட்டங்களை போட்டு Hemantsoren எல்லாத்தையும் கைப்பற்றணுங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கார். ஏன்னா அவருக்கு என்ன நம்பிக்கைனா, போன எம்பி தொகுதி, போன எம்பியில் வந்து 11 சீட்டு வந்து பிஜேபி ஜெயிச்சாங்க 14ல். ஆனால் இந்த தடவை வெறும் 8 தான் பிஜேபி ஜெயிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பழங்குடியின மக்கள், குறிப்பாக ஆதிவாசி மக்கள் எங்கே அதிகமாக இருக்காங்களோ அங்கெல்லாம் Hemantsoren கட்சி ஜெயிக்குது, காங்கிரஸ் ஜெயிக்குது. ஏன்னா 8ல் வந்து காங்கிரஸ் 2, jmm 3 இந்த தடவை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டு மொத்தமாக Hemantsoren உள்ளே வச்சு நடந்த தேர்தல் நெட்வொர்க் சரியாக அமையல. அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு 20 நாளைக்கு முன்னாடி அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே தேர்தல் நடந்தது. அதனால தான் பிஜேபி இவ்வளோ ஜெயிச்சது. இவ்வளவு வந்து Hemantsoren ஜெயிச்சதே பெரிய விஷயங்கிறாங்க. ஏன்னா ஆதிவாசி மக்கள்கிட்ட வந்து பெருமளவுக்கு பணங்கள்லாம் கொடுத்து என்னமோ பண்ண ட்ரை பண்ணாங்க, அதையும் மீறி ஜெயிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் மார்ஜின் பார்த்தீங்கன்னா எல்லாம் 75,000 80,000 இந்த மார்ஜினில் வந்து Hemantsoren கட்சி ஜெயிக்குது. அப்போ Hemantsoren என்ன நினைக்கிறாரு, இப்போவே எலெக்ஷன் நம்ம வச்சுருவோம், சீக்கிரம் எலெக்ஷன் வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அவர் ஒரு கணக்கு. இன்னொன்று அவங்க மனைவி கல்பனா சோரன் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க வேறு அரசியல் வந்து அவங்க எம்எல்ஏ, அவங்களும் அந்த பெண்கள் மத்தியில் அவங்களுக்கு பெரிய பாப்புலாரிட்டி. இன்னொன்று ஹேமந்த் சோரனை வந்து கைது பண்ணது மிகப்பெரிய அநீதி, ஆதிவாசியின முதலமைச்சரை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய எழுச்சி அந்த மக்கள்கிட்ட இருக்குது. எப்பயுமே சிறையிலிருந்து வெளித்தா ஒரு எழுச்சி இருக்கும்ல. இப்போ நம்ம நாயுடு அவர்கள் சிறையில் தூக்கி போட்டாங்க, எவ்வளோ ஓட்டில் ஜெயிச்சார், அதே மாதிரி தான் அந்த ஒரு இம்பேக்ட் இருக்குது. இதனால் சூட்டோட சூட்டாக சீக்கிரம் எலெக்ஷன் வைக்கணுங்கிறது ஹேமந்த் சோரனுடைய கோரிக்கை. அதனால் அங்கே களை கட்டிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அது முதல்ல பேசுகிறோம். ஏன்னா போகிற போக பார்த்தா சீக்கிரம், அதாவது என்னென்னா நம்ம மகாராஷ்டிராவுக்கு முன்னாடியே வச்சாலும் வச்சுருவார் பொழுது, அந்த ரேஞ்சில் ஓடிட்டு இருக்கு. அதனால் RSS Hemantsoren சண்டை ஜெயிக்க போவது யார்? இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? வெளிவந்த கருத்து கணிப்பு என்ன? அதாவது போன சட்டமன்ற தேர்தலில் மொத்தம் சீட்டு 80, அதில் வந்து jmm நம்ம Hemantsoren அவர் வந்து 30, இந்திய தேசிய காங்கிரஸ் 16, சிபிஐ அவங்கெல்லாம் 1, பிஜேபி 25 தொகுதி, அதோட கூட்டணி ஏஜேஎஸ்யூன்னு ஒன்று இருக்குது அது. அதனால் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஹேமந்த் சோரனுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது பிஜேபி தான், 25 சீட்டு, காங்கிரஸ் 16 தான். ஆனால் 2019 இதான் ரொம்ப முக்கியம். 2019 பார்த்தீங்கன்னா Hemantsoren கட்சி வெறும் 19 தான், பிஜேபி 37. அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. ஆட்சியில் இருந்த கட்சி, அதாவது 2014 பிஜேபி ஆளுங்கட்சி, 2019 Hemantsoren வராரு. இப்போ மறுபடியும் பிஜேபிக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது, உண்மையிலே இருந்தது. பிஜேபி இவரை தேவையில்லாமல் தூக்கி உள்ளெல்லாம் போட்டு அவருடைய மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணி பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அதுதான் இப்போ அங்கே இருக்கக்கூடிய சிக்கல். அதுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலித்தது. அதாவது ஆண்டுட்டு இருக்க ஒரு கட்சி அவ்வளோ எதிர்ப்பு. போன தடவை 2019 நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு ஜெயிச்சிங்க, ஆனால் இன்னைக்கு பெரிய அளவுக்கு தோக்குறீங்க. 8, அதாவது 11னா 3 சீட்டு வந்து இழந்திருக்கீங்க. அது ஹேமந்த் சோரனை உள்ளே வச்சு இப்போ அவர் வெளியில் இருக்கார். வெளியில இருந்தால் அவர் பல விஷயங்களை பண்ணுவார். அது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் 5 ரீஜனாக பிரிக்கலாம். ஒன்று வந்து இந்த தெற்கு சூடான்பூர் டிவிஷன், அதுக்கப்புறம் வடக்கு சூடான்பூர் டிவிஷனு, சந்தல் பர்கனா டிவிஷன், கொல்கோன், பாலமு. இதில் பாலமு அப்படிங்கிற ஒரு 5 ரீஜனுங்க. இதில் பாலமு ரீஜனில் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஓரளவுக்கு ஆதிக்கம் அதிகமாக தான் இருக்குது அந்த ஏரியாவில் மட்டும். இன்றைக்கி என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அங்கே பெரும்பாலும் இருக்கவங்க குருமி இனத்தவர்கள். குருமி இனத்தவர் யாருன்னா நம்ம நிதிஷ்குமாருடைய கம்யூனிட்டி. நிதிஷ்குமாருடைய கம்யூனிட்டி குருமி இனத்தவர் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் தாழ்த்தப்பட்ட மக்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் ஒரு 16% இருக்காங்க. இப்போ இஸ்லாமியர்கள் ஓட்டு கண்டிப்பாக பிஜேபிக்கு கிடைக்க போகிறதில்ல. இப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, லோக்கலில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அது ஜார்க்கண்டில் வந்து 2000 தான் பிரியுது. லோக்கலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பெரிதுபடுத்தப்படுகிறது. எப்படின்னா, மேலே மோடி இருக்காரு, இங்கேயும் மோடி வந்தால் நல்லது அப்படின்ட்டு அந்த சாதாரண மக்களிடம் ஒரு பெரிய பிரச்சாரத்தை பண்ணாங்க. இன்னைக்கு தலித்துகள் மீதான பிஜேபியின் பார்வை, அரசியலமைப்பு சட்டத்தை மாத்துறாங்க. இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னும் புரியல. என்ன சிக்கல்னா, அரசியலமைப்பு சட்டத்தை மாத்துறாங்கங்கிறது வந்து நிறையா மாநிலத்தில் எடுபடுது, தமிழ்நாட்டிலலாம் எடுபடும். ஆனால் ஜார்க்கண்டில் அது கருத்து கணிப்பு நடத்துனவங்க என்ன சொல்கிறாங்க, அங்கே போய் அரசியலமைப்பு சட்டம்லாம் உங்களுக்கு தெரிய மாட்டேதுங்க, ஹேமந்த் சோரனை உள்ள தூக்கி போட்டாங்க. யாருப்பா போட்டது? பிஜேபி போட்டது. ஏன்? அவரை பழி வாங்குது, அவருக்கு சாப்பாடு போடாமல் பண்ணிட்டாங்கப்பா. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போகுது. கிரவுண்டில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட, ஆதிவாசி மக்கள்கிட்ட நம்பால் ஒருத்தரை உள்ள தூக்கி போட்டாங்க. ஆதிவாசினா ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்க. சில ஊருக்கு நீங்கள் ஓட்டே கேட்க முடியாது. இப்போ RSS உள்ளே இறங்குறதுக்கு காரணம், இவ்வளோ நாள் இல்லாமல் RSS உள்ளே இறங்குறதுக்கு காரணம், RSSக்கு ஒரு பயம் வந்துருச்சு.
அடுத்து பிஜேபி ஆட்சி வரல, நம்மளை அடித்து துரத்தி விட்ருவாங்க. அதனால் வாட்ஸ்அப்லேயே இப்போ மெசேஜ் போட்டுட்டு இருக்காங்க. அதனால் இன்னைக்கு Hemantsoren அடிச்சு ஆடுறாருன்னே சொல்லலாம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன தடவைலாம் பார்த்தீங்கன்னா நல்லா, அதாவது இதில் குறிப்பிடத்தக்க பார்த்தீங்கன்னா இந்த சாந்தல், ஓரான், முண்டா, காரியா இவங்கெல்லாம் வந்து மலைஜாதி மக்கள். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய தொகுதியில் பாபுலால் மராண்டி. பாபுலால் மராண்டி யாருன்னா அவர் தான் பிஜேபியுடைய பிரசிடென்ட். அவர் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுறார். ஆனால் நிதர்சனமாக நாங்கள் இருக்கக்கூடிய நிலவரம் என்னென்னா, இன்னைக்கு ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் 2000ல் அவங்க வந்து நவம்பரில் சேர்றாங்க. இங்கே நம்ம பீகார்லேருந்து பிரிஞ்சு வராங்க. இன்னைக்கு பீகாரில் இருக்கக்கூடிய குருமி, அதாவது நம்ம இவங்க, அதாவது என்னென்னா பீகாரில் இருக்கக்கூடிய குருமி கம்மியாயிட்டாங்க. ஆனால் ஜார்க்கண்டில் முழுக்க முழுக்க குருமிகளோட ஆதிக்கம். அந்த குருமிகளோட ஆதிக்கம் என்னன்னா, இன்னைக்கு நிதிஷ்குமார் அப்படிங்கிறவர் போய் மோடி காலில் விழுந்ததை அங்கே இருக்க குருமி மக்கள் ரசிக்கலை. ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் எப்படி சொல்றது, மோடி வந்து நம்மளால் வந்து காலை விடு வச்சுட்டார்ப்பா. அதுவும் இல்லாமல் மோடி அவர்களுக்கும் நம்ம நிதிஷ்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏற்பட்ட சண்டை, இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்களை பெரும் அளவுக்கு ஒரு மனசில் பாதிச்சிருக்குது. இன்னும் குறிப்பாக குருமி இன மக்களே, அதாவது நம்ம பீகாரில் இருக்க குருமி இன மக்களே வந்து நிதிஷ் ஆதரிக்கலை. அப்போ குருமி இன மக்களினுடைய ஓட்டு இன்னைக்கு பிளவுபடுது, பிஜேபிக்கு அது போமா டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேது. ஏன்னா நிதிஷ்குமார் அப்படிங்கிறவர் வந்து அவர் சொல்லியே பீகாரில் டிரான்ஸ்ஃபர் ஆகலை, அதுக்கப்புறம் ஜார்க்கண்டில் எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகும்? ஒன்று எல்லாத்தையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இப்போ நலத்திட்டங்கள் இப்போ இவர் Hemantsoren அறிவிக்க போகிறார். மறுபடியும் அவர் வராமல் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை வந்து இடி கேஸில் அவர் சிறையிலேயே இருந்திருந்தால் பிஜேபிக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கும். என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில ஜார்க்கண்டில் என்ன பிரச்சனைனா, எல்லா ஊருக்கும் உங்களுக்கு அந்த பணத்தை கொண்டு போய் சேர்க்கறதே பெரிய விஷயம். பணம் தான் பெரிய விஷயம்னா அங்கே பணம் தான் பெரிய விஷயம். ரொம்ப ஏழை மக்கள். இந்த தேர்தலில் நடந்ததுன்னா, எம்பி தேர்தல் என்ன நடந்ததுன்னா, ஹேமந்த் சோரனை உள்ளே வச்சுக்கிட்டு போகிற பணத்தெல்லாம் லாக் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை அமைச்சரை லாக் பண்ணிட்டாங்க. அப்போ எந்த ஊருக்கும் பணம் போகிறது முழுக்க முழுக்க தடுக்கப்பட்டிருக்குது. பிஜேபியினர் அடித்து தூக்குறாங்க. இன்னொன்று, சாம்பல் சோரன் அவர் பெருசான மக்கள் தலைவர் இல்லை. இப்போ Hemantsoren மக்கள் தலைவர். இப்போ ஜெயலலிதா அம்மா வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கும் ஓபிஎஸ் போய் பிரச்சாரம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதான். ஏன்னா இப்போ Hemantsoren எதிர்த்து ஆடலாம், சாம்பல் சோரன் ஒரு அளவுக்கு மேலே ஆட முடியாது. இப்போ என்ன சிக்கலாச்சு, சாம்பல் சோரன் வந்ததுக்கப்புறம் கவர்மெண்ட் அப்படியே போயிட்டு இருக்குது. Hemantsoren எப்படா வருவார் வருவார்னு பிஜேபி என்ன நினைச்சது, இவரை உள்ளேயே வச்சு நம்ம அதுக்குள்ளே தேர்தல் வச்சிடலாம்னு நினைச்சாங்க. Hemantsoren நல்ல நேரமோ என்னன்னு தெரியல, அவர் வெளில வந்துட்டார். வெளில வந்து சும்மா இருக்காரான்னு பார்த்தா, நான் வெளியில் வந்துட்டேன், இது காரணம் பிஜேபி தான், ஆனாலும் எனக்கு மக்கள் தான் முக்கியம்னு என்ன பண்ணிட்டாரு, 2 நாள் நேற்று போய் மோடியை சந்திச்சுட்டு வந்துட்டார். சந்திச்சுட்டு வந்து என்ன சொல்றாரு, மோடி என்னை உள்ள வச்சார், அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு மாநிலம் தான் முக்கியம், என்னை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அடிங்க உதைங்க என்ன வேணா பண்ணுங்க, என் மாநில மக்களுக்காக நான் உயிரையும் கொடுப்பேன்ட்டார். இப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க, இதாப்பா மோடி வந்து அவரை சிறையில் போட்டிருக்காரு, அவரு என்னடானா ஐயா மோடியை போய் பார்க்குறாரு, ஏன் நாட்டு நலன் தான் எனக்கு முக்கியங்கிறாரு. எப்படி இருக்கும் பாருங்க. அதாவது மோடி ஆட்சி என்னப்படுகிறது, மோடியை ஓட ஓட துரத்துவேன் அப்படின்னு சொல்கிற மம்தாவுடைய கேரக்டர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் Hemantsoren என்னை சிறையில் வச்சிட்டிங்கல்ல, உங்களை ஒரு வழி பண்ணுவேன்னு சொல்லலை, சிறையில் வச்சிருக்கீங்க பரவாயில்ல, என்னை எந்த அளவுக்கான சிறை, ஆனால் மக்களுக்கு நல்லது பண்ணுங்க, எனக்கு நிறையா நிதி திட்டங்களை கொடுங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பார்த்தீங்கன்னா Hemantsoren அவர்கள் மிக மிக நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஜார்க்கண்டுக்கு பெரிய அளவுக்கு இப்போ Hemantsoren எதிர்பார்க்குறாரு. அந்த எம்பிலாம் கேட்க போகிறாங்க. அநேகமாக இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் மிக விரைவில் சட்டமன்ற தேர்தல். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இருக்கக்கூடிய 81 தொகுதியில் இப்போ தேர்தல் வச்சாங்கன்னா குறைஞ்சது 40 இடத்தில் Hemantsoren ஜெயிப்பார் அப்படிங்கிறதா இன்றைக்கி இருக்கக்கூடிய கால நிலவரம். ஆனால் என்னென்னா காங்கிரஸ் நம்ம Hemantsoren கூட்டணி பெரிய அளவுக்கு ஸ்வீப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஒரே காரணம் ஹேமந்த் சோரனுடைய கைது மிகப்பெரிய ஒரு ஃபேக்டராக இருக்குது. இன்னொன்று மிகப்பெரியலான பணம், இன்னொன்று நலத்திட்டங்கள். அந்த நலத்திட்டங்களை சீக்கிரம் அறிவிக்க போகிறாங்க. இதையெல்லாம் வைத்து இன்றைக்கி சீக்கிரம் ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தர் வந்து சீக்கிரம் எலெக்ஷன் வச்சாலும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அவர் கவர்மெண்ட் இன்னொரு 6 மாதம் இருக்கிறதுக்கு முன்னாடி எலெக்ஷன் வைக்கணும்னு அர்த்தம். அவருக்கு தெரிஞ்சு போச்சு இப்போ எலெக்ஷன் வச்சா ஜெயிப்பணும். கருத்து கணிப்பில் எல்லாம் ஜார்க்கண்ட் அதாவது ஹேமந்த் சோரனுக்கு சாதகமாக வந்ததனால் விரைவில் தேர்தலுக்கு தயாராகிவிட்டது. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஜனவரி மாதம் வரைக்கும் இழுக்காதான், நவம்பரில் எலெக்ஷன் வைக்கிறீங்களா மேற்கு இதோட அதோட அதனால் சட்டசபையை கலைச்சி விட்டு எலெக்ஷன் வைக்கிறதுக்கான வேலையில் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஜார்க்கண்டில் இப்போதைக்கு மிக மிக மோசமான தோல்வியை, அதாவது ஏற்கனவே அவங்க வந்து ஒரு 30 சீட்டு ஜெயிச்சாங்க. இப்போ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது பிஜேபி ஒரு 17 தொகுதியிலேருந்து 16 தொகுதி 17 தொகுதி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜார்க்கண்டில் தோற்றா பிஜேபிக்கு பெரிய இழப்பு இல்லை, ஆனால் மகாராஷ்டிரா அவர்களுக்கு பெரிய இழப்பை கொடுக்கும். அதோடு சேரும்போது ஜார்க்கண்ட் முக்கியத்துவம் பெறுகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.